மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு உடனடியாக ஒப்புதல் தர வேண்டும் என்று வலியுறுத்தி பிரதமருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். ஒன்றிய அரசு விரைந்து ஒப்புதல் தர வேண்டும் என்று முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர் என்னென்னவற்றை வலியுறுத்தியிருக்கிறார், விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டமானது 119 கிலோமீட்டர் அளவிற்கு 3 வழித்தடங்களில் 63,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை முழுவதும் மாநில அரசு நிதியிலிருந்து தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் நிலையில் ஒன்றிய அரசானது இதுவரை எந்த ஒரு நிதியுமே விடுவிக்காத நிலைதான் உள்ளது. கடந்த பட்ஜெட், அதற்கு முந்தைய பட்ஜெட் என்று எந்த பட்ஜெட்டிலும் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு இதுவரை நிதியானது ஒதுக்கீடு செய்யவில்லை. இது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமருக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் ஒன்றிய அரசின் ஒப்புதலை எதிர்பார்த்து குறிப்பிட்ட கால வரையறைக்குள் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் முடிக்கப்படுவதை உறுதி செய்த ஏதுவாக இரண்டாம் கட்ட பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளதாகவும், பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழுவின் ஒப்புதல் இல்லாத நிலையில் ஒன்றிய அரசின் பங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் மாநில நிதியிலிருந்து செலவினங்களை மேற்கொண்டு வருவதாகவும் கூறியுள்ளார். மேலும் இது பணிகளின் வேகத்தை குறைத்துள்ளதோடு மாநில அரசுக்கு கடுமையான நிதி நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்றும், அப்போதுதான் சென்னை மக்களின் இந்த கனவு திட்டத்தை குறிப்பிட்ட காலத்திற்குள் செயல்படுத்த முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த விஷயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தனிப்பட்ட முறையில் தலையிட்டு முதற்கட்ட பணிகளை வெற்றிகரமாக நிறைவேற்றி செயல்படுத்திய போது 50% 50% என்ற சமபங்கு விகிதத்தில் ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசின் கூட்டு முயற்சியில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை விரைந்து நிறைவேற்றிட ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
கண்ணன், ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காததன் காரணமாக மாநில அரசுக்கான நிதி சுமை என்பது அதிகரித்திருக்கிறது என்பதையும் கடிதத்தில் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறாரா? விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக இந்த இரண்டாம் கையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை பொறுத்தவரை 3 கட்டங்களாக செயல்பட்டு வருகிறது. அதாவது பூந்தமல்லியிலிருந்து லைட் ஹவுஸ் மற்றும் சோழிங்கநல்லூர் சிப்காட்டிலிருந்து இவ்வாறு 3 வழித்தடங்களாக இந்த பணிகளான செயல்பட்டு வருகிறது. இந்த பணிகளுக்கு மொத்தம் 63,000 கோடி ரூபாய் செலவில் இந்த பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணிகளை முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசாக தனது சொந்த நிதியில் செயல்பட்டு வருகிறது. கடந்த தமிழ்நாடு அரசின் பட்ஜெட்டில் கூட இந்த மெட்ரோ ரயில் பணிகளுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
மாநில அரசின் நிதி தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனை தவிர்த்து மாநில அரசானது தனது சொந்த முயற்சியில் ஆசிய வளர்ச்சி வங்கி மற்றும் ஆசிய உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வங்கி மற்றும் உள்ளிட்ட பல்வேறு பன்னாட்டு நிதி நிறுவனங்களிடம் கடன் பெற்றுதான் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அவ்வாறு தமிழக அரசு செயல்படுத்தி வருவதால் மாநில அரசுக்கு கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மெட்ரோ ரயில் திட்டத்தை பொறுத்தவரை மத்திய அரசு 50%, மாநில அரசு 50% என்ற சமபங்கு விகிதத்தில், அதாவது 50:50 என்ற சமபங்கு விகிதத்தில் திட்டமாக செயல்படுத்தப்பட வேண்டும். சென்னை முதல்கட்ட மெட்ரோ ரயில் திட்டமானது, அதாவது ஆலந்தூரிலிருந்து ஏர்போர்ட் மற்றும் உள்ள இந்த முதற்கட்ட திட்டமானது இதன்படிதான் செயல்படுத்தப்பட்டது. தற்போது இந்த இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டமானது இந்த விகிதத்தில் செயல்படுத்தப்படாமல் மத்திய அரசு நிதியை அளிக்காத காரணத்தால் தமிழ்நாடு அரசு கடும் நிதி நெருக்கடியில் ஏற்படுத்தி உள்ளது என்பது தொடர்பாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது இந்த கடிதத்தில் குறிப்பிட்டு தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.